ஹலோ இன்டீரியர்ஸ் அண்ட் கார்பெண்டர்ஸ், இன்னும் ஓல்டான UPVC கலர்ஸ் தான் உங்கள் கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா? நிறைய இனோவேட்டிவ் அண்ட் கலர் ஷேட்ஸ் வந்து நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இவ்வளோ கலர்ஸ் அண்ட் ஷேட்ஸ் வெரைட்டியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற க்ரீனோவாபிளாஸ்ட் UPVC materials தாங்க இதெல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெயிட், அதாவது டிஃப்ரெண்ட் காஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு கஸ்டமருக்கு கேட்கறதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ரேட்டில் அவங்க கேட்குற குவாலிட்டியில் நம்மளால் கொடுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா கிளாஸில் டிசைன் ஃபினிஷிங், கிளாஸில் plain colours finishing and plain கலர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் ஃபுல்லாகவே டெக்ஸ்சர் ஃபினிஷிங், தென் ட்ரெடிஷ்னலில் உடன் கிரைன்ஸ், தென் யூனிக்கான டிசைன்ஸ். அதாவது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ரீனோவாபிளாஸ்ட் மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான colours and shades, then marble and granites design, then லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டில் இருக்கிற சாண்ட் ஃபினிஷிங் மெட்டீரியல். இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டு ஃபீல் பண்ணி பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நிறைய வெரைட்டியில் UPVC modular furniture mat பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி UPVC materials வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது தமிழ்நாடு முழுவதும். ஸோ கார்பெண்டர்ஸ் அண்ட் இன்டீரியர்ஸ், உங்களுக்கு இந்த UPVC raw materials வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல் எல்லாமே யூஸ் பண்ணி ஃபினிஷான சைட்ஸ் வீடியோஸை பார்க்குறக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கலாம்.